இன்றைய Uzhave Ulagu நிகழ்ச்சியில் இடம்பெறுவது மதிப்புக்கூட்டு. இதில் பெரம்பலூர் தாய்மண் இயற்கை உழவர்கள் அங்காடியை நடத்தி வரும் ரேணுகா அவர்களின் கருத்துகள் இடம்பெறுகிறது. இயற்கை வழியில் பயணிக்க வேண்டும் என்ற இவரது கணவர் மருதரசன் விவசாயிகளின் விளைபொருள்களை விற்பதில் உள்ள சிரமங்களை களைவதற்காக உருவாக்கப்பட்டதே தாய்மண் இயற்கை உழவர்கள் அங்காடி. பாரம்பரிய அரிசிகள், சிறுதானியங்கள், பயறு வகைகள் என அனைத்தையும் இவர்களது அங்காடியில் விற்பனை செய்வதுடன் அவற்றை மதிப்பு கூட்டி விற்கவும் செய்கிறார்கள். மேலும் அதன் முக்கியத்துவத்தை உணர்த்த இவர்களே ஒரு இயற்கை உணவகத்தை ஆரம்பித்து முறுக்கு, மிக்சர் போன்ற சிற்றுண்டிகளில் தொடங்கி மதிய உணவு, மாலை நேர உணவு என உடல் நலனுக்கு ஏற்ற உணவுகளை சமைத்துக் கொடுக்கிறார்கள். ரேணுகா அவர்களின் அனுபவங்களை பார்த்து தெரிந்து கொள்வோம்.
வணக்கம், என் பேர் ரேணுகா. நாங்கள் பெரம்பலூரில் தாய்மண் இயற்கை உழவர்கள் அங்காடி மற்றும் உணவகம் நடத்திட்டு வரோம். இது வந்து கடந்த மூன்று ஆண்டுகள் முடிஞ்சு நான்காவது ஆண்டை நோக்கி வந்துக்கிட்டு இருக்குது. இது ஏன் ஆரம்பித்தோம் அப்படின்னா, பொருள்கள் உற்பத்தி பண்ணுறது எல்லாராலையும் முடியும், அதை சந்தைப்படுத்துறதுல தான் ரொம்ப சிக்கல் இருந்தது. அதுக்காகவே நம்ம பொருள்களையும் விற்கிற விற்கிறதுக்கு கஷ்டப்படுறோம். நம்மளை போன்ற பொருள் விவசாயிகள் விற்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுக்காக தான் இந்த கடையை ஓப்பன் பண்ணோம். அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணோன்னா, காய்கறி, கீரை இதை தான் ஆரம்பித்தோம். அப்போ நம்ம பொருளை நம்ம சாப்பிட்றப்ப அது டேஸ்ட்டாகவும் இருக்குது, மக்களுக்கும் நல்லா ரீச் ஆனிச்சு. அப்போ ஃபஸ்ட் டைம் என்ன பண்ணணுன்னா, ஒரு எட்டு உழவர்கள் பத்து உழவர்கள் பெரம்பலூரில் சார்ந்து இருக்கிறப்போ அவங்கள ஒரு வேன் வச்சுட்டு அந்த வீக்லி ட்வைஸ் அப்படிங்கிற சர்க்கிளில் போய் அவங்க அவங்களே கலெக்ட் பண்ணிக்கிட்டு நாங்களே போய் கலெக்ட் பண்ணிக்கிட்டு வருவோம். அந்த டைமில் ஸ்டார்டிங் டைமில் என்னாச்சுன்னா, கஸ்டமர்ஸும் வந்து எப்போ கீரை வரும் எப்போ காய் வரும்ன்ட்டு கடையில் காத்திருந்த காலம்லாம் இருந்துச்சு. அப்போ படிப்படியாக ஃபார்மர்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட்டு குறைஞ்சிடுறாங்க. லாபம் இல்லை அவங்களுக்கு, மக்களுக்கு புரியல. ஒரு பெரிய லாபத்தை தான் லாபமாக பார்க்குறாங்க. டெய்லி ஒரு நூறுரூபா கிடைக்குது, டெய்லி ஒரு ஆயிரரூபா கிடைக்குதுன்னா அதெல்லாம் அவங்களுக்கு பெரிய லாபமாக தெரியல. பொருள்கள் உற்பத்தி பண்ணுறதெல்லாம் விவசாயிகளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ வர காலகட்டத்தில் இயற்கையும் ஒரு இயற்கை சீற்றமும் ஒரு காரணமாக இருக்குது. சரியான மழை இல்லை, இல்லாட்டி அளவுக்கு அதிகமான மழை. இப்போ மிதமான மழையும் வெப்பமும் இருந்ததுன்னா அவங்களால தொடர்ந்து பய பயிரிட முடியும். அது இல்லாமல் எல்லோரும் சேர்ந்து ஒரு குடும்பத்தில் எல்லோரும் சேர்ந்து ஒத்துழைச்சி உழைச்சா மட்டும்தான் ஈஸியாக கொண்டு வர முடியும். இப்போ இப்போ என் கணவர் பற்றி சொல்லணுன்னா, அவர் பெங்களூரில் இருந்தார். அப்போ என்னென்னா, பெங்களூரில் ஒரு என்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். நானும் அங்கே தான் இருந்தோம். அப்போ அந்த லைஃப் ஒரு வித்தியாசமான லைஃப் தான். ஆனால் நமக்கு வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு அது ஈஸியான சந்தோஷமான லைஃபாக தெரிஞ்சுது. இன்ன வரலாம் அது எனக்கு அது ஒரு ஈஸியான சந்தோஷமான லைஃபாக தான் தெரியுது. அப்போ அங்கேருந்து இங்கே வந்துட்டாங்க. வந்துட்டு நான் பின்னாடி எனக்கு விருப்பமே இல்லாமல் தான் வந்தேன். ஆனால் அவங்க வந்து அவங்க பின்னாடியே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறதுல இப்போ நான் மெயின் ரோல் எடுத்துட்ட மாதிரி இருக்குது. இப்போ என்னென்ன பண்ணுறோன்னா, அந்த காய்கறி கீரையை தாண்டி இப்போ அரிசிகள், இப்போ காய்கறி கீரை மட்டும்தான் தினசரி உணவாக, அது தினசரிக்கு சாப்பாடு அரிசி எல்லாமே இருக்கும். காய்கறி கீரை தானே தினம் தினம் வாங்குகிறோம். அரிசி சிறுதானியங்கள் இதெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி ஸ்டாக் பண்ணி வச்சுக்குவோம். இப்போ காய்கறி கீரை ஆச்சு, திரும்பி அதுக்கப்புறம் அரிசிகள்லாம் வேணும் இல்லையா, அதையும் வந்து நம்ம உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து விவசாயிகள் ஒரு எண்பது ஃபார்மர்ஸ் இருப்பாங்க, நம்ம தாய்மண் அங்காடி ஃபார்மர்ஸ்ன்ட்டு, அவங்ககிட்ட இருந்து பொருள்கள் உற் வாங்கிக்கிட்டோம். அது இல்லாமல் எந்த பொருளையும் நம்ம வேணான்னு சொல்கிறது கிடையாது. அவங்க என்ன பொருள் இயற்கையாக விளைய வச்சாலும் அதை நாங்கள் வந்து விற்பனை பண்ணி தரோம். அது இல்லாமல் விற்பனை பண்ண முடியல அப்படின்னா அடுத்தது உணவகமாக மாறிடுச்சு. ஃபஸ்ட்டு சிற்றுண்டியாக மாறிடுச்சு. சிற்றுண்டியில் சுண்டல், சூப்பு, குழிப்பணியாரம் இந்த மாதிரி சிம்பிளாக தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அது அதையும் தாண்டி உணவகமாக எங்களை தள்ளிட்டு போயிடுச்சு. மக்களோட தேவைகள் அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் இந்த பொருளை பார்க்க மட்டும்தான் செய்கிறாங்க, சமைச்சு சாப்பிட மாட்டேங்கிறாங்க. மக்கள் இப்போ எல்லோரும் எப்படி இருக்காங்கன்னா ரெடி டு ஈட் அப்படிங்கிற கான்செப்டுக்கு வந்துட்டாங்க. அப்போ நம்ம என்ன உணவகமாக வச்சா நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்களை கேர கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிற்றுண்டி சாப்பிட்டுட்டு ஸ்நாக்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கு, ஃபுட்டு தாங்க எங்களுக்கு வேணும் அப்படின்னு அவங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் உணவகமாக ஆர ஆர ஆரம்பித்தோம். உணவகமும் நல்லா போயிட்டுருக்கு. அதில் வெரைட்டிஸ் நிறையா, எல்லா உணவுமே இருக்கும். இப்போ மதியம் பார்த்திங்கன்னா மீல்ஸு, சிறுதானியம், ரெட் ரைஸு, ஒயிட் ரைஸு, அந்த சிறுதானியத்தில் ஏதாவது ஒரு சாம்பார் சாதம், தயிர் சாதம்னு சொல்லிட்டு அது ரெட் ரைஸில் நாட்டு மாட்டு தயிர் சாதம், அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸில் எதை அஞ்சு வெரைட்டிஸ் இருக்கும், அதிலேருந்து ஏதாவது ஒயிட் rice மீல்ஸு, அப்புறம் கம்பு, சோளம், கேழ்வரகு அதிலேருந்து ஏதாவது ஒரு rice, இப்படி ஒரு வெரைட்டிஸ் நிறைய இருக்கிறதுனால இப்போ பலதரப்பட்ட மக்களும் வரலாம், வயசானவங்களும் வரலாம், சின்ன பசங்களும் வரலாம், மீடியம் ஏஜ்காரங்களும் வரலாம். அவங்க எல்லாத்துக்கும் ஏற்ற ஒரு உணவு இங்கே கிடைக்கும். இயற்கையாக இங்கே பொருள்கள் வந்து டெய்லியும் நாங்கள் வெளியில் கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ் அந்த மாதிரி எதுவுமே வாங்குறது கிடையாது. இங்கே என்ன இருக்கோ அதுதான். அதாவது என்னென்னா நஞ்சில்லாத உணவு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களை மெயின் கொள்கை. அதனால் அதை தாண்டி நாங்கள் வெளியில் எந்த பொருள்களும் வாங்க மாட்டோம். உங்களுக்கு பிடிச்சா இதை சாப்பிடுங்க, இல்லாட்டி பிடிச்ச இடத்துல சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு தைரியமாக சொல்லுவோம். அதுக்கப்புறம் இதெல்லாம் தாண்டி வேல்யூ ஆடட் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. வேல்யூ ஆடட்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட மதிப்பு கூட்டுறதா இருந்து நிலக்கடலை இருந்துச்சு. இங்கே நிலக்கடலை இருக்குது, நிலக்கடலை இருந்தது. இதை வந்து சுண்டலாக மட்டும்தான் ஃபஸ்ட்டு கொடுத்துட்ருந்தோம். இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா கடலை உருண்டை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். கடலை உருண்டைக்கு வந்து வெல்லம், உருண்டை வெல்லம், இது ரெண்டு தான் மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ். இதை வச்சு உரல் உலக்கையில் குத்துவாங்க இல்லைங்களா, அதில் குத்தி செஞ்சப்போ ரொம்ப டேஸ்ட் இருந்தது. ஃபஸ்ட்டு மிக்சிலேயே போட்டு அடிச்சுட்டு டேஸ்ட் பார்த்தோம், டேஸ்ட் நல்லா தான் இருந்தது. அதையும் தாண்டி உரலில் குத்துனா இன்னும் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. மக்கள் எல்லோரும் விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு ஒரு உருண்டை சாப்பிட்றவங்க வீட்டுக்கு ஒரு நூறு கிராம், இரநூறு கிராம், அரை கிலோ வெளியூருக்கு பார்சலாக அனுப்புகிறோம். சென்னை, பெங்களூர், இப்படி சென்னை, பெங்களூர், இன்னும் திருச்சி கஸ்டமர்ஸ் இருப்பாங்க. அவங்க friends of friends, friends of friends அப்படின்னு ரெஃபர் பண்ணியே கடல உருண்டையே கிலோ கணக்கில் பஸ்ஸில் அனுப்புகிறோம். இல்லை குரியர் சர்வீஸ் எது இருக்கோ அதில் அனுப்புகிறோம். இது நல்லா தாய்மண்ணோட பெஸ்ட்டு டிஷ்ஷாக இருக்குது கடலை உருண்டை. அதுக்கப்புறம் தூயமல்லி அரிசியில் ஒரு முறுக்கு செய்வோம், அதுவும் நல்லா ரீச் ஆகிருக்கு. நிறைய நம்ம இங்கே எல்லாமே ஒரு ஸ்நாக்ஸு டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியம் அதோட மூலப்பொருள்கள். அதில் நம்ம இது பண்ணுறோம் இல்லைங்களா, மெத்தடு, அந்த மெத்தடு, மூலப்பொருள்கள், மெத்தடு, பக்குவம், இது மூணும் இருந்தால் மட்டும்தான் ஒரு ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப நல்லா வரும். அந்த வகையில் இது ரெண்டுமே நல்லா இருக்குது. அதை சரியான பதத்தில் வறுக்கிறோம். க ரொம்ப தீயமும் இல்லாமல் வறுக்காமலும் இல்லாமல் நல்லா வறுத்ததுனால அந்த டேஸ்ட் வருது. இதில் ரொம்ப சிரமமான வேலை என்னென்னா இது இடிக்கிறது தான். மெஷினரிஸ் கிடையாது, மேனுவல் மட்டும்தானே. அப்போ இடிக்கிறதுக்கு கஷ்டப்படுவாங்க. ஒரு மூணு கிலோ நாலு கிலோ இடிக்கிறதுக்கு ஒரு ஆளால் இடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம வந்து மாடர்ன் கேர்ள்ஸ். இப்போ பழைய காலத்தில் இதே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருப்போம். ஊரில் இருக்க பெரியவங்க வந்து ரெண்டு மணி நேரத்தில் கடை கடைன்னு இடித்து முடிச்சுட்டு பிடிச்சிட்டே போயிடுவாங்க. ஆனால் நம்ம இங்கே வந்து ஒரு இடிக்கணும், ஒரு உரல் இடிக்கிறதுக்குள்ளேயே அவங்களுக்கு மூச்சு வாங்கிடும். அது ஒன்று தான் சிரமம். அது திறமையாக பண்ணுறவங்க இருந்தாங்கன்னா இது நல்ல லாபம் தான். நம்ம ஒரு உருண்டையே பத்து ரூபாய்க்கு கம்மி கொடுக்கறது கிடையாது. ஏன் பத்து ரூபாய்க்கு கம்மி கொடுக்கறது இல்லைன்னா எல்லாமே தரமான பொருள், இயற்கை முறையில் விளைஞ்சிருக்கு கடலை, நான் வெல்லமும் நல்லாயிருக்கு. பத்து ரூபாய்க்கு கம்மி நம்ம கட்டுப்படி ஆகுது. நம்ம இடிக்கிற கூலி வேணும், அதுக்கப்புறம் லாபம் வேணும். இப்போ கேட்பாங்க, என்னது பத்து ரூபாயா ஒரு உருண்டை? ஆமாங்க, ஒரு உருண்டை பத்து ரூபா, உரலில் இடிக்கிறோங்க, அதுக்கு தாங்க இந்த காசு, நீங்கள் வேணுமா இடிச்சு பாருங்கள், உங்களுக்கு அதுக்கப்புறம் தெரியும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இதில் வந்து வருமானம் நல்லா இருக்குது. நல்ல பொருளை நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா, அதுக்கான பலன் ரெண்டு பேருக்குமே இருக்குது. வாங்கி சாப்பிட்றவங்களுக்கும் இருக்குது, விற்கிறவங்களுக்கும் இருக்குது. கடலை உருளையை தாண்டி கடலை உருண்டையை தாண்டி அதுக்கப்புறம் நாங்கள் நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறோம். கடலை உருண்டைக்கு அப்புறம் எள்ளுருண்டை. இன்றைக்கி வந்து கடலை உருண்டை காலியானதுனால எள்ளுருண்டை மட்டும்தான் இருக்குது. எள்ளுருண்டை, தேங்காய் உருண்டை, இதுவும் நல்ல செம்ம ஸ்நாக்ஸு. இதுக்கும் இந்த தேங்காய் அதுக்கப்புறம் இந்த வெல்லம் மட்டும்தான், அதை வச்சு தான் பண்ணுறோம். நாட்டு சர்க்கரையை விட வெல்லத்தில் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கு. சாப்பிட்டு முடிச்சதையும் காரமாக இருக்குல்ல, புளிப்பாக இருக்குது, உப்பாக இருக்குது, எதோ சாப்பிட்டது முடிச்சதுக்கப்புறம் இது ஒரு ஸ்வீட் எடுத்து சாப்பிட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெட் ரைஸை வந்து சமைக்க மாட்டேங்கிறாங்க மக்கள்.
சிவப்பரிசி Mappillai Samba அறுபதாம் ரூபாய் குள்ளக்கார் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, எப்படி சமைக்கணும்னே தெரியாது. வந்து காட்சி பொருளாக மட்டும் தான் பார்க்குறாங்க, வாங்கி சாப்பிட்றதுக்கு யோசிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி ஸ்நாக்ஸை நம்ம பண்ணி கொடுத்துட்டோன்னா எனக்கு கொடுங்க, நூறு கிராம் கால் கிலோ அரை கிலோ எவ்வளோ வேணாலும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. இதுவும் ஒரு நல்ல டேஸ்டியான ஸ்நாக்ஸாக இருக்குது. அதுக்கப்புறம் மிக்சர், அதுக்கப்புறம் கருப்பு கவுனியில் அதிரசம், தூயமல்லியில் அதிரசம், தூயமல்லி முறுக்கு, இது எல்லாமே பண்ணுறோம். நம்ம வந்து வெளியிலலாம் எங்கே போய் கு குவி குவிலாம் விற்கிறது கிடையாது. இப்போ நிறைய கடைகளில் நம்மளே இது செய்கிறோம் அப்படின்னு போய் கொடுப்போம் இல்லையா, கொடுப்பாங்க இல்லையா. எங்கள் கடைக்கு வர கஸ்டமரை தேடி வர கஸ்டமருக்கு நாங்கள் கொடுத்தா போதும், நாங்கள் போய் எல்லா இடத்துலையும் கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடைக்கு வர கஸ்டமர்ஸ்க்கு இது கிடைக்கும். இப்போ யாராவது கால் பண்ணி கேட்டாங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லியிருப்பாங்க இந்த கடையில் போனால் இந்த ஸ்நாக்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னோன்னா அவங்களுக்கு கொடுக்குறோம். இப்போ வேறு நான் நாங்களாக போய் ப்ரொமோட் பண்ணுறதில்ல எதையும், அவங்களுக்கு பிடிச்சதை அவங்களே வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இதுலேயும் நான் ஒன்று ஒன்றுலேயுமே லாபம் இல்லாமலாம் செய்கிறது கிடையாது. இது ஒரு உருண்டை அஞ்சு ரூபா. அஞ்சு ரூபாயான்னு கேட்டாங்கன்னா ஆமாங்க அஞ்சு ரூபா தான், எங்களுக்கு அஞ்சு ரூபா தான் கட்டுப்படி ஆகுங்கிறோம். இதுவும் ஒரு கால்குலேஷனில் தான் பண்ணுறோம். ஒரு உருண்டை வந்து பத்து கிராம் அளவில் பண்ணுறோம். அது ஒன்று ஒன்றையும் அந்த உருண்டை பிடிக்கும்போது காய்ச்சி பிடிக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சுடும். அது நம்ம ஏன் காசு வைக்கிறோன்னா செய்கிறோம் இல்லையா, அவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறோம் இல்லையா, அந்த உழைப்புக்கு தான் காசுங்க. அதுக்கப்புறம் மூலப்பொருட்கள் ரொம்ப ரொம்ப தரமான மூலப்பொருட்கள். நம்ம உணவகத்தில் சமைக்கிற எல்லா அரிசியுமே இங்கேருந்து எடுக்கிறது தான். இங்கே என்னென்ன அரிசி இருக்குன்னா பிரியாணி rice, அதாவது சீரக சம்பா இருக்குது, தூயமல்லி பச்சை பொங்கலுக்கு இருக்குது, அதுக்கப்புறம் சொர்ண மசூரி, கர்டன் சம்பா, கிச்சலி சம்பா, தூயமல்லி, வெள்ளைப்பொன்னி, இந்த மாதிரி ஒயிட் ரைஸ்லேயே இத்தனை வெரைட்டி இருக்குது. இதில் டெய்லி ஒன்று ஒன்று எடுத்து நம்ம கிச்சனில் சமைக்கிறோம். ஒன்று பொங்கலுக்காவோ பிரியாணிக்கோ இல்லாட்டி ஒயிட் ரைஸுக்கோ ஏதோ ஒன்று எடுத்து சமைக்கிறோம். அப்படி இல்லைன்னா இட்லி, அடை, தோசை இந்த மாதிரிக்கு பயன்படுத்திக்கிறோம். அதை தாண்டி துவரம் பருப்பு, மண்கட்டி உடைத்த துவரம் பருப்பு இருக்குது. அது நம்ம வயலில் விளைஞ்சது தான், அதனால் சுவை நல்லாயிருக்கும். இங்கே இருக்கிறத வச்சு தான் எல்லாமே சமைக்கிறோம். இப்போ இட்லிக்கு வந்து இந்த கருப்பு உளுந்து தான் போட்டு எடுத்து சமைக்கிறோம். கருப்பு உளுந்து இருக்குது, உடச்சது இருக்குது, வெள்ளை இருக்குது. நாங்கள் இதில் எது பயன்படுத்துகிறோன்னா கருப்பு தோலோட உடச்சிருக்கும் இல்லைங்களா, அதை தான் இட்லிக்கு பயன்படுத்துகிறோம். இது முழு உளுந்து வந்து பயன்படுத்தலாம், இன்னும் ரொம்ப கருப்பாக இருக்கும். அப்புறம் அது இல்லாமல் ஊறுறது ரொம்ப நேரம் ஆகும். ஒயிட் வந்து பயன்படுத்தலை, அது ஏன்னா அது ஒரு ரெண்டு மூணு பாலிஷ் பண்ணியிருப்பாங்க, அந்த அளவுக்கு வருதுன்னா அது பாலிஷ் ஆகி தான் வரணும். ஆனால் இது இயற்கையானது தான். எங்களுக்கு வந்து இது மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். அதை தாண்டி பாசிப்பருப்பு, கொள்ளு இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. அப்புறம் அவல் இருக்குது. அவலில் வந்து Mappillai Samba அவல், கருப்பு கவுனி அவல் இந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த அவலை வச்சே நிறைய நம்ம ஸ்நாக்ஸ் பண்ணுறோம். அவலில் வந்து புட்டு, பாயாசம், அதுக்கப்புறம் ஊற வச்சு வெல்லம் போட்டு சாப்பிட்றது, அந்த மாதிரி நிறைய ஸ்நாக்ஸ் அதில் பண்ணுறோம். அதை தாண்டி இங்கே ரெட் rice இருக்குது, ரெட்டு பிளாக்கு. இதில் எங்கள் வயல்லேருந்து வந்ததுன்னு பெருமையாக சொல்லிக்கலாம். கருப்பு கவுனி அரிசி, அப்புறம் துவரம்பருப்பு, இப்போ ஒரு அஞ்சாறு வகை அரிசியை நம்ம பயிரிட்டுருக்கோம். இப்போ சிவப்பரிசியில் வந்து காட்டு யானம், நவரா, Mappillai Samba, அதுக்கப்புறம் கருப்பு கவுனி, பூங்காறு, அப்புறம் வந்து குள்ளக்கார், கரு கருங்குருவை, இந்த மாதிரி நிறையா சிவப்பரிசியில் இன்னும் நிறையா வெரைட்டி வச்சுருந்தோம். நம்ம மக்கள் யாரும் வாங்க மாட்டாங்க. நம்ம வாங்கி வச்சு அவங்க வாங்கலைன்னா நமக்கு வேஸ்ட்டாக தானே போகும், பூச்சி வரும் அப்படிங்கிறதுனால வெரைட்டிஸை கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கோம். மக்கள் வந்தாங்கன்னா இப்போ ரெண்டு rice தான் தெரிஞ்சிருக்காங்க. ஒன்று கருப்பு கவுனி, இல்லாட்டி Mappillai Samba, அதை மட்டும் கொடுங்க. அதை தாண்டி இந்த ரைஸ்லாம் இருக்குன்னா அவங்களுக்கு பேர் தெரியாது. பேர் தெரியாத அவங்களுக்கும் பரிச்சயமாகி இருந்தால் தான் வாங்க முடியும், விற்க முடியும். நம்ம வேல்யூ ஆர்டர் நிறைய பண்ணுறோம். அதில் வந்து இப்போ நம்மளே இருக்கோம் இல்லையா, நம்ம இயற்கை வாழ்வியலுக்குள்ளே வந்துட்டோம். அப்போ நம்ம பயன்படுத்துறது வெளியில் வாங்கக்கூடாது தானே. அதனால ஒவ்வொரு பொருளாக ஆரம்பித்தோம். பல் துலக்கிலேருந்து காலையில் எந்திரிச்சது என்ன பண்ணுவோம், பல்லு துளைப்போம், குளிப்போம். அதுக்கு நமக்கு தேவையான பொருள்கள் வேணும். பல்பொடி தான் ஆரம்பித்தோம் ஃபஸ்ட்டு. பல்பொடி வந்து நம்ம பட்டை, அதாவது வேலம்பட்டை, வேப் வேப் வேம்பாலம்பட்டை, வேம்பு, அப்புறம் ஆலம் விழுது, இந்த மாதிரி உப்பு, கிராம்பு அந்த மாதிரி வச்சு கொஞ்சமாக ஆரம்பித்தோம். அது நல்லா போனதுனால நமக்கு நல்லா எந்த தொந்தரவும் இல்லாமல் நல்லா இருக்கிறதுனால அதை தொடர்ந்து பண்ணி கடைக்கு வச்சோம். கடையிலையும் நல்ல வரவேற்பு இருந்ததுனால அதை அப்பப்போ பண்ணிகிட்ருப்போம். இப்போ பல்லு விளக்கியாச்சு காலையில். அதுக்கப்புறம் குளிக்கணும் இல்லையா, குளிக்கிறதுக்கு இயற்கையாக நம்ம அந்த ப பொடிகள், பாசிப்பயிறு, அப்புறம் வெட்டி வேர், பூலாங்கிழங்கு, மஞ்சள் தூள், மஞ்சள் இதெல்லாம் சேர்த்து ஒரு குளியல் பொடி தயார் பண்ணியாச்சு. நம்ம நாங்கள் எந்த பொருளும் வெளியில் வாங்குறதில்ல, நாங்கள் உற்பத்தி பண்ணுறதை நாங்களே யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம மட்டும் பயன்படுத்துகிறோம், அது நமக்கு நல்லா இருக்குன்னு எந்த ஒரு ட்ரெஸ் வாங்கினா கூட இது நல்லா இருக்குன்னா அந்த கடையில் வாங்கினேன் நல்லா இருக்குது அந்த மாதிரி ரெஃபர் பண்ணுறோம் இல்லையா, அப்படி தான் ஒவ்வொரு பொருளும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வைக்கிறோம். மக்களுக்கும் அது நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுறாங்க. இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கடை ஆரம்பித்தது வந்து பார்ட்னர்ஷிப் மூலயமா ஆரம்பித்தோம். அப்போ நான் தான் வேலையாடர் பண்ணிகிட்டு இருந்தேன் இது எல்லாமே. இப்போ எனக்கு வந்து ஒர்க் அப்போ ரொம்ப கம்மி. இப்போ இந்த வேலையாடர் பண்ணுறதுலேயே எனக்கு ஒரு மாதம் இருபது முப்பதாயிரம் சம்பளம் எனக்கு கிடச்சிடும். ஏன்னா இந்த பொருள்கள்லாம் வந்து வச்சுருவேன், கடை விற்று கொடுத்துரும், எனக்கு ஒரு வருமானம். இப்போ நான் ஓனர் ஆகிட்டேன், எனக்கு வருமானம் கிடையாது. நான் மாதம் மாதம் இருபதாயிரம் கிடச்சிது, இருபதாயிரம் ஈஸியாக கிடச்சிது. அதுவே ஒரு பெரிய சந்தோஷம் தான் எனக்கு. இப்போ இதை வந்து நான் பண்ணுறது மாதிரி என்னை மாதிரி யார் வேணுமாலும் இந்த தொழிலை பண்ணலாம். வேலையாடர் பண்ணுறது, குளியல் பொடி, மூலிகை பல்பொடி, சீக்காய் பொடி, அதுக்கப்புறம் டீ குடிக்கிறேன் இல்லையா, நிறைய பேர் வந்து டீக்கு அடிக்ட் ஆகிருப்பாங்க. பால் வந்து நாங்கள்லாம் ரெஃபர் பண்ணுறது நல்லதில்லை, அது பால் சாப்பிட்டா டீ சாப்பிட்டோன்னா வந்து ஜீரணம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் அதுக்கு ஆல்டர்னேட் சோர்ஸ் என்ன அப்படின்னு யோசிச்சோன்னா ஆவாரம்பூ, கொய்யா இலை, சுக்குமல்லி, இதை மட்டும் தான் நாங்கள் ரெஃபர் பண்ணுறது. அதெல்லாம் நம்மளே வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறத வச்சு தயார் பண்ணிக்கலாம். இங்கே கடையிலையும் எத்தனையோ வாய்ப்புகள் இருக்குது, விற்பனை வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த கடைக்கு முன்னாடி டீ கடை போட்டாலே நல்ல வருமானம் கிடைக்கும். ஆனால் நாங்கள் அதை பண்ணலை. எங்களை சுற்றிலும் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. இந்த சைடில் ஒன்று இருக்குது, இந்த சைடில் ஒன்று இருக்குது, இந்த சைடில் ஒன்று இருக்குது. மூணு சைடும் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்குது. அவங்க வந்து பால் டீ கேட்பாங்க காலையில் எந்திரிச்சதையும். நாங்கள் அது நல்லது இல்லைம்மா, அது கொடுக்கறதில்ல, நாங்கள் கொடுக்க போகிறதும் கிடையாது அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு பொருளாக பார்த்து பார்த்து பண்ணுறோம். அப்புறம் இதெல்லாம் ஆச்சு. திரும்பி சமையலுக்கு எல்லா தேவையான பொருள்கள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் சாம்பார் பொடி, மல்லித்தூள், இது எல்லாமே தேவை இல்லைங்களா? அது இயற்கையாக கிடைச்சா நல்லது தானே. இப்போ நம்ம கடையில் கிடைக்கிறது, கடையில் இருக்கிற மல்லி இது இதில் எல்லாமே மூலப்பொருட்களை வச்சு, கடையில் இருக்கிற மூலப்பொருட்களை வச்சு அப்படியே இங்கே ரெடி பண்ணிடுறோம். அதுதான் நமக்கு வந்து திருப்தியாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. இப்போ இங்கே இருக்க எல்லா பொருள்களும் அப்படி தான், ஒவ்வொரு பொருள்களை வச்சு தயார் பண்ணது. மஞ்சத்தூள், சாம்பார் பொடி, மல்லிப்பொடி, குழம்புத்தூள், மிளகாத்தூள், பெருங்காயத்தூள், இது வந்து ஒரு ஃபார்மர் பண்ணி தராரு. அதனால் அவர்கிட்ட இருந்து எடுத்துக்கிறோம். முருங்கை இலை இட்லி பொடி. இப்போ இட்லி பொடி சாதாரண எல்லாமே செய்யலாம். முருங்கையை சேர்த்தனா முருங்கை தனியாக யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் அந்த முருங்கை இலையை இட்லி பொடிக்குள்ளே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றோம். அவங்களுக்கு ஒரு நல்லதாக இருக்கும். இது பிளே இப்போ ஒரு சில பேருக்கு முருங்கை வேண்டாம் அப்படின்னா பிளெயினாகவும் இருக்குது, வாங்கிக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை, கொள்ளு. இந்த கருவேப்பிலையும் நம்ம எப்பயுமே சாப்பாட்டில் எடுத்து தான் வெளியில் வைப்போம். இந்த பொடிக்குள்ளே போட்டதுனால எடுத்து வைக்க முடியாது, சாப்பிட்டு தான் ஆகணும். இந்த மூலப்பொருட்கள் எல்லாமே யார் வேணுமாலும் பண்ணலாம். இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு ரெண்டே ரெண்டு ஸ்நாக்ஸ் வச்சு தான் ஆரம்பித்தேன். இப்போ நமக்கு தேவைகள் அதிகரிக்கமாக நம்ம நிறைய பொருள்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இப்போ இப்போல்லாம் என்னாச்சுன்னா நிறைய பொருள்கள் நம்மளாலே பண்ண முடியல. நம்ம செய்யறது செய்கிறவங்க இருப்பாங்க இல்லைங்களா, அவங்ககிட்ட இருந்தும் கொஞ்சம் வாங்கிக்கிறோம். அப்போ இது பண்ணி கொடுக்கறதுக்கு அவங்களுக்கும் ஒரு வருமானம் கிடைக்கிது, நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம். நம்ம கடையிலேயே நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்குறோம். இப்போ இவ்வளவும் பண்ணுறதுக்கு ஒரு ஆளால் முடியாது இல்லைங்களா. இப்போ ஒரு இப்போ நிறைய ப்ராடக்ட் இருக்குங்கிறப்ப அதுக்கு ஒரு அஞ்சு பேர் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இன்னும் நாங்கள் நிறைய பிளான் வச்சுருக்கோம். தனி செக்ஷனாக வேல்யூ ஆடடுன்னு தனி செக்ஷனாகவே வச்சுக்கலான்னு இருக்கோம். இப்போ வந்து இங்கே அங்காடி இருக்குது, பக்கத்தில் உணவகம் இருக்குது. இந்த வேல்யூ ஆடட் டிபார்ட்மெண்ட் மட்டும் இன்னும் தனியாக வைக்கல. அதுக்கான சூழல் எங்களுக்கு நிறையவே வருது. அது மூலயமா வேலை வாய்ப்புகளும் மக்களுக்கு நிறைய கிடைக்குது. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் வேலையாள் வச்சு ஆரம்பித்தோம். இப்போ பத்து பேருக்கு மேலே போகுது, இன்னும் பத்தலை நமக்கு. இப்போ வேலையாடன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சேன்னா அதுக்கே three to five members daily ஏதாவது அவங்க செய்யலாம். கடல உருண்டை செய்யலாம், முறுக்கு செய்யலாம், அதிரசம் செய்யலாம். இந்த பொடிகள்லாம் காலியாக ஆக ஏதாவது ஒன்று அவங்க பண்ணிகிட்டு இருக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நமக்கு என்னென்னா நம்ம கிராமத்தில் நமக்கு ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுக்க முடியுங்கிற ஒரு சந்தோஷமும் அதன் மூலியமாக நமக்கு ஒரு வருமானமும் கிடைக்கும். இப்போ நம்ம பெங்களூரில் இப்போ என்னென்னா பெங்களூர்லேருந்து வந்தாச்சு, அவ்வளோ காசு இங்கே கிடைக்குமா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமான வேலை தான், ஆனால் கிடைக்கும். அதையும் தாண்டி அந்த நம்ம இங்கே ஒரு இடத்துல உட்காந்து ஒரு பத்து பேருக்கு வேலை குடிச்சு கொடுத்துட்டு அது மூலியமாக ஒரு வருமானத்தை எடுக்க முடியும். இங்கே நம்ம அங்கே இருந்தோன்னா நம்மளும் ஒரு அடிமையாக தான் இருப்போம், பத்து பேருக்கு உதவ முடியாது. ஒரு நல்ல விஷயம் பண்ணுறோம் இங்கே, அங்கே அது முடியாது. இப்போ ஒரு பக்கத்தில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போகிறதுக்கே அரை மணி நேரம் செலவு பண்ண வேண்டியிருக்கும் நகரத்தில். அந் அப்போ அதனால தான் அவங்கெல்லாம் வேலையை விட்டு வேணான்னு வெளியில் வந்துட்டாங்க. குடும்பத்தோட செலவு பண்ண முடியாது, சனி ஞாயிறு லீவ் இருக்காது, அவங்க எப்போ கூப்பிட்றாங்களோ அப்போல்லாம் போகணும். அதை அவங்க ஒர்க் பண்ணவங்க தான் அதை புரிஞ்சுட்டு எனக்கு வேணாம், எனக்கு அதெல்லாமே வேண்டாம், இது போதும் அப்படின்ட்டு வராங்க. அப்போ போதுன்ட்டு வரும்போது இப்போ என்ன கிடைக்குதோ அதை ஏற்றுக்க நம்ம பழகிக்கணும். அப்போ அங்கே ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறவங்க இங்கே வந்து ரெண்டு லட்சம் வேணும்னு க நினச்சாங்கன்னா கிடைக்காது, படிப்படியாக தான் கிடைக்கும். ஆனால் நம்ம வாழ்வாதாரத்துக்கு தேவையான எல்லாமே கிடைக்கும். இப்போ எங்களுக்கு இது மூலியமாக நல்ல வருமானம் தான் கிடைக்குது, எங்களுக்கு நஷ்டம் எதுவும் கிடையாது. நம்ம நிறையா கார் பங்களா வீடு வாங்கணும் அதெல்லாம் நினச்சின்னா உடனேலாம் முடியாது. இப்போ அது இங்கே வந்து இது மூலியமாக சம்பாதிக்கிறேன் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கிட்டு இங்கே வேலையை விட்டுட்டு வந்துடக்கூடாது. அதுதான் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டது. இதை தாண்டி விதைகள் மூலியமாக நமக்கு ஒரு வருமானம் வருது. இப்போ நம்ம வெளியில் போய் விதை வாங்குகிறோம், ஒரு பத்து விதையை இருபது ரூபா முப்பது ரூபா கொடுக்குறாங்க. அதை நம்ம வயலில் தக்காளி போட்டிருந்தோம், வெண்டை, கத்திரி எல்லாம் நிறைய பீர்க்கங்காய், புடலங்காய், பாகற்காய், இந்த மாதிரி நிறைய காய்கறி பண்ணியிருந்தோம். அது மூலியமாகவே நம்ம இப்போ அந்த டைமில் பறிக்க முடியாது அப்படிங்கிறப்ப அதை நம்ம எடுத்து சேர்த்து வச்சுக்கிறோம், விதைகளாக சேர்த்து வச்சுக்கிறோம். காய்களாக விற்க முடியல அப்படின்னா விதைகளாக சேர்த்து வச்சு அதையும் விற்பனை பண்ணுறோம். இப்போ நம்ம காய் விற்க முடியல அப்படின்னு கவலைப்பட தேவையில்லை. நிறைய காய்கறிகளை காய்கறிகள்லேயே நிறைய வேலையாடல் பண்ணலாம். கத்திரிக்காய், வெண்டைக்காய், கொத்தவரை, சுண்டைக்காய், இந்த மாதிரி நிறைய காய்கறிகளை விற்பனை பண்ண முடியல அப்படின்னா நம்ம வேலையாடல் பண்ணி வச்சுக்கிறோம். அதையும் மிஞ்சி முத்திடுது அப்படின்னா அந்த முத்துனதுலேருந்து விதைகள் எடுத்துக்கிறோம். அந்த விதைகளை வச்சு நம்ம விற்பனை பண்ணுறோம். அந்த விதைகள் தான் தரமான விதைகள், நாட்டு காய்கறி விதைகள். நம்ம விதைக்காக யாருக்கிட்டையும் போய் கையேந்தக்கூடாது. நம்ம ஒரு விவசாயம் பண்ணோன்னா நம்ம விதைகளை நம்ம பத்திரமா வச்சுருக்கணும். அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டிங்களாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு மாடம்னு இருக்கும், மாடம் போட்டு கிளீன்லாம் சொல்லுவாங்க. வீட்டுக்கு முன்னாடி ரெண்டு சைட்லேயும் ஒரு மாடம் இருக்கும். அது உள்ளே இல்லாட்டி ஒரு பானை அந்த மாதிரி எதுலேயோ துணியில் முடிஞ்சு முடிஞ்சு போட்டு வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம வந்து இங்கே வச்சுருக்கோம். விதைகள் வந்து நல்லா நாங்களே இப்போ ஏதாவது சிந்தி செதறி முளைக்கிற விதைகளை ஏகப்பட்டது நல்லா காய்க்குது. அப்போ விதைகள் தரமாக இருந்தால் தான் காய்கறிகள் நல்லது கிடைக்கும். இப்போ காய்கறிகளும் சேல்ஸ் பண்ணுறோம். அது நம்ம இப்போ எந்த கஷ்டமும் இல்லை. ஏன்னா காய்கறி அதிகமும் ஆகாது. உணவும் வச்சுருக்கோம், அது மூலியமாக காலி பண்ணிக்கிறோம். அது முத்திருச்சி விற்பனை பண்ண முடியலனாலும் விதைகளாக சேகரித்து வச்சுக்கிறோம். இது இது வந்து ஒரு நல்ல விற்பனை தளமாக தான் இருக்குது. எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களை சார்ந்த இயற்கை விவசாயிகளுக்கும். அவங்க எந்த ஒரு பொருள் உற்பத்தி பண்ணாலும் நம்ம எடுத்துக்குவோம். ஒன்று சமைக்க எடுத்துருக்கோம், இல்லாட்டி அரிசி கொடுத்தாங்கன்னா விற்பனைக்கு எடுத்துக்கிறோம், சமையலுக்கும் எடுத்துக்கிறோம். இது இயற்கை விவசாயம் பண்ணோன்னா எல்லாருக்கும் நல்லது, ஆரோக்கியமாக இருக்கலாம். ஃபஸ்ட்டு நிறைய இயற்கை சீற்றங்கள் நடந்தது. அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு சாப்பாடும் விஷம் அப்படின்னு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அதுக்கு மாற்றாக என்ன பண்ணலாம் அப்படின்னா இயற்கை விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்தோம். அப்படி ஆரம்பித்தது தான் நம்ம பெங்களூரில் இருந்தப்போ நாங்கள் குழந்தைங்கள் எல்லாமே அங்கே இருப்போம். என் வீட்டுக்காரர் மட்டும் இங்கே கிராமத்துக்கு வந்து வந்து சனி ஞாயிறு வந்து வந்து அப்போலேருந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எங்களுக்கு நாங்கள் அங்கேயே இருந்து பழகிட்டதுனால எங்களுக்கு பெருசாக ஒன்றும் தெரியாது. அவ நிறைய பேர் வந்து பொக்கிஷமாக பாதுகாப்பாங்க. நம்ம வந்து அப்படிலாம் கிடையாது. சரி ஒரு நல்ல விஷயம் பண்ணுறாரு போயிட்டு வரட்டும்னு விட்டுடுறோம். அந்த மூலியமாக வாரத்துக்கு ஒவ்வொரு தடவையும் போய் விவசாயம் பண்ணிகிட்டு வந்தாங்க. இப்போ இயற்கையில் நல்லதுன்னு தெரிஞ்சு அந்த ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சோம். அதுக்கப்புறம் இயற்கை விவசாயம், அப்புறம் மருத்துவம் மட்டும் நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து ஹாஸ்பிட்டல்லாம் அந்த மாதிரி எதுக்கும் போகிறது கிடையாது. பெரிய பெரிய தொந்தரவுகளுக்கு மட்டும்தான் போவோம். அந்த வாய்ப்பு எங்களுக்கு வரல. ஆரோக்கியமாக இருக்கும், அது வரையிலும் சந்தோஷம். அப்போ அதை அதுக்கப்புறம் மருத்துவம்னு பார்த்தோன்னா இந்த அக்குபஞ்சர் வாழ்வியல் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அது ஏன் அப்படின்னா அதில் ஒரு சொல்லித்தராங்க, உங்கள் உடம்புக்கு நீ தான் டாக்டர், வெ வெளியிலேருந்து யாருமே டாக்டர் கிடையாதுன்னு ஆழமாக புரிய வச்சாங்க. அந்த புரிதலே போதும். இப்போ நீங்கள் என்கிட்ட மருத்துவத்துக்கு வராங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து சிகிச்சை கொடுக்குறத தாண்டி வாழ்வியலை தான் ஃபஸ்ட்டு சொல்லுவேன். இதெல்லாம் பண்ணுங்கள் சரியாக போயிடும். என்ன பசி, தாகம், தூக்கம், ஓய்வு, இதை நாளையும் நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். பசி, தாகம், தூக்கம், ஓய்வு, இதை நாலு விஷயத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்கன்னா யாருக்கும் நோய் கிடையாது. அதை நாங்கள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே சொல்லுவோம். அதை தான் இப்போ ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரோம். இப்போ எங்களுக்கு வந்து ஒரு குழந்த கூட பிறந்துச்சு. நாங்கள் பெங்களூரில் இருந்தப்போ ஃபஸ்ட்டு சிசேரியன், செகண்ட் வந்து பையன் பிறந்தான், நார்மல். எங்கே போய் கேட்டாலும் சிசேரியன் பண்ணானா அடுத்தது சிசேரியன் தான், ஒரு மூணு வருஷம் ஆச்சுங்க அப்படின்னு. எட்டு வருஷம் ஆனான்னா பத்து வருஷம் ஆனாண்ணா சிசேரியன் தான் அப்படின்னாங்க. ஆனால் எங்களுக்கு அது வேண்டாம். ஃபஸ்ட்டு எப்படியோ புரிதல் இல்லாமல் சிசேரியன் ஆயிடுச்சு. ஏன்னா இது வந்து நார்மலாக ஆகணும் அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டல் போடல, செக்கப் பண்ணல.
வீட்டில் ஒரு குழந்தை பிறப்புன்னா இவங்க தான் இருக்கணும், அம்மா அப்பா தான் கூட இருக்கணும். அம்மா அப்பா மாமியார் கணவன் எல்லாமே அருகில் இருக்காங்க. வீட்டில் வீட்லேயே குழந்தை பிறந்துச்சு. அது ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயமா இருந்தது, ஒரு நல்ல புரிதலாக இருந்தது. இதுதான் வந்து நார்மல் டெலிவரி அப்படின்னு எங்களுக்கு புரிய வச்சுது. இப்போ அந்த வாழ்வியலுக்குள்ளே வந்ததுனால எங்களுக்கு அது ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. ஃபஸ்ட்டு கொஞ்ச நாளைக்கு பெருமையாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னு தோண ஆரம்பிச்சிச்சு. அப்போ வந்து நமக்கு ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சிருச்சு. இப்போ மக்களுக்கு அதை சொல்லி ஆகணும் இல்லையா? நமக்கு வந்து இயற்கை வந்து இயற்கை விவசாயம் அதுக்குள்ளே வந்தாச்சு. அதுக்கப்புறம் இயற்கை மருத்துவத்துக்குள்ளேயும் வந்தாச்சு. அதுக்கப்புறம் கல்வியில் காசு வேறு எங்கெல்லாம் செலவு பண்ணுறோன்னு பார்த்தோன்னா கல்விக்காக செலவு பண்ணுறோம். அப்போ பெங்களூரில் இருந்தப்போ என் குழந்தைங்கள வந்து அரசு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சு படிக்க வச்சோம். அங்கே வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனி டீச்சர் நல்லாவே சொல்லி தந்தாங்க. திரும்பி இங்கேயும் வந்தும் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலு, பையன் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறான். அப்போ வந்து இந்த செலவும் மிச்சமாயிடுச்சு, படிப்பு செலவும் மிச்சமாச்சு, மருத்துவ செலவும் மிச்சமாச்சு, இந்த வாழ்வியலுக்காக தேவையான அந்த செலவும் மிச்சமாச்சு. ஆக மொத்தத்தில் ஆரோக்கியமாக இருக்கலாம் எல்லா விஷயத்துலையும். பணம் நம்ம வந்து பணம்னு வேண் பணம் வேணும்னு வந்தோன்னா இங்கே எதுவுமே நடக்காது. நமக்கு எதுவுமே தேவையில்லை, இருக்கிறத வச்சு நிம்மதியாக வாழலாம் அப்படின்னா இந்த இடம் நல்ல சாத்தியம்தான். அதனால் எல்லோரும் என்ன பண்ணலான்னா இயற்கைக்கு கொஞ்சம் திரும்பலாமே, நல்ல விஷயம் தானே. எல்லோரும் இயற்கைக்கு திரும்பலாம், ஆரோக்கியமாக வாழலாம். நன்றி.
இந்நிகழ்ச்சியில் உழவு தொழிலையும் உழவர்களின் செயல்பாடுகளையும் கவிதை வடிவத்தில் சித்தரிக்கிறார் கவிஞர் கிருஷ்ணன் அவர்கள்.